சரி, அடுத்த டாபிக் DNA உடன் தாக்கமுறும் நொதியங்கள். என்னென்ன நொதியம் டிஎன்ஏயோட தாக்கமடைய போகுதுன்னு பார்ப்போம். கண்ணாடி குழல்ல நீங்க DNA வெட்டுவீங்க, வெட்டுன DNA தேவையான DNA துண்டங்களை இணைப்பீங்க. என்ன பிறகு அதை நீங்க காப்பி பண்ணுவீங்க. ரெண்டு துண்டங்கள் இருக்கு, இதான் அந்த DNA துண்டங்கள். இது ரெண்டு துண்டங்களையும் இணைச்சிங்க. இணைச்சிட்டு இந்த துண்டை துண்டை காப்பீஸ் தான் எடுத்துக்க போறீங்க. இந்த துண்டை துண்டை காப்பி தான் எடுத்துக்க போறீங்க. இதுக்கெல்லாம் என்ன தேவை? நொதியம் தேவை. நீங்க நினைக்கிற மாதிரி கத்திரி ஒன்று எடுத்து போயிட்டு வெட்டுறது சாத்தியமா? இல்லையே. DNA எவ்வளவு சின்னது என்ன, அதை வெட்ட போறோம் இப்ப. ஸோ வெட்டுறது யூஸ் பண்ற நொதியம் ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ், மட்டுப்படுத்தப்பட்ட அக நியூக்ளியஸ். கலங்கள்ல வெவ்வேறு தொழில்களை மேற்கொள்றதுக்கு பல்வேறு வகையான நியூக்ளியஸுக்கள் காணப்படுகிறது. நிறைய நியூக்ளியஸ் இருக்கு, நிறைய நியூக்ளியஸுக்கள் இருக்கு. சரியா? நிறைய நியூக்ளியஸ்கள் இருக்கு. அப்ப பரம்பரை தொழில்நுட்பத்துல குறிப்பிட்ட இடத்துல நீங்க என்ன செய்யணும்? கட்டணும் போடணும், கட்டணும் போடணும். பரம்பரை தொழில்நுட்பவியலில் குறிப்பிட்ட இடத்தில் DNA வெட்டப்படுதல் மிக முக்கியமானது. டிஎன்ஏயின் தற்சிறப்பான தொடரிகளை இனங்கண்டு அந்த இடத்தில் அல்லது அதற்கு அண்மையில் வெட்டக்கூடிய நொதியங்கள் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். அப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸுக்கள் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். என்ன அப்படின்னா, டிஎன்ஏ தற்சிறப்பான தொடரிகளை இனங்கண்டு அந்த இடத்தில் அல்லது அதற்கு அண்மையில் வெட்டக்கூடிய நொதியங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸுக்கள் எனப்படும். விளங்குதா? சோ எந்த இடத்துல DNA வெட்டுப்படுதோ அல்லது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் எந்த இடத்துல DNA தொடரிய வெட்டுதோ அதுக்கு பேர் சொல்றது மட்டுப்படுத்தல் மையம். இதுக்கு பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட அக நியூக்ளியஸ் தானே. சோ மட்டுப்படுத்தப்பட்ட அக நியூக்ளியஸ் வெட்டுற இடம் மட்டுப்படுத்தல் மையம். அல்லது அந்த இடத்துல வெட்டி திறக்குது தானே, பிளக்குது தானே, சோ பிளவு மையம் அப்படின்னு சொல்லி, பிளவு மையம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ்க்கு ஒரு உதாரணமும் தந்திருக்காங்க. யார்? Eco R1, Eco R1, R1. அப்ப ஈகோ R1, அந்த ஈகோ R1ன்ற நொதியம் எங்க இருந்துச்சு? ஈகோலை அப்படின்ற ஒரு பாக்டீரியால. அப்ப ஈகோலை பாக்டீரியால இருந்து பிரித்தெடுத்த ஒரு நொதியம் இருக்கு, ஈகோ R1. அப்ப ஈகோ R1 பாருங்க எங்கன வெட்டுதுன்னு பாருங்க. அழகான கதை ஒண்ணுது. அப்ப நல்லா விளங்கலாம் நீங்க படத்தை. சரியா? இந்த படம் உங்களுக்கு விளங்கும். அப்புறம் டிஎன்ஏல guanine, adenine, adenine, thymine, thymine, cytosine, cytosine, thymine, thymine, adenine, adenine, guanine. அப்ப ஈகோ R1 இந்த இடத்தை வெட்டுது.
சரியா? அந்த இடத்த வெட்டி திறக்குது. இந்த பாருங்க, ஜி அந்த இடத்துல வெட்டி செங்குணம் எப்படி C T T T A. அப்ப இது மற்ற பகுதி எப்படி இருக்கும்? இந்த பகுதி எப்படி இருக்கும்? இதோட நிரப்புற மாதிரி தானே இருக்கும். ஏன்னா அப்ப ஏ, அடுத்து ஒரு ஏ, அடுத்து ஒரு டி, அடுத்து ஒரு டி, அடுத்து ஒரு ஓ, அந்த டீயோட தான் வெட்டுப்பட்டிருக்கும், டீயோட தான் வெட்டுப்பட்டிருக்கும். விளங்குதா? இந்த அங்கே காட்டுறாங்க அப்ப அது இந்த இடத்துல காட்டுப்படுது பாருங்க. அப்ப இந்த ஈகோ R1 பிளவு ஏற்படல் இந்த அடுத்தது இங்க நான் அதாக காட்டுறாங்க. இந்த எப்படி கட் ஆயிருக்குன்ட்டு, இந்த எப்படி கட்டானது விளங்குது தானே? ஈகோ R1 வெட்டி திறந்தது. ஸோ இது ரெண்டுக்கும் சொல்றது ஸ்டிக்கி எண்டு, ஸ்டிக்கி எண்ட் ஒட்டக்கூடிய முனைகள்னு சொல்றது. அப்ப இதுவும் இதுவும் திரும்ப போடும்போது அழகா ஒட்டிக்குமா இல்லையா? நிரப்புகின்ற தொடரி தானே. சோ இதோட இதை சேர்ப்பீங்களா இருந்தா அழகா ஈஸியா ஒட்டும், ஈஸியா ஒட்டும். இந்த அப்ப வெட்டியாச்சு, வெட்டியாச்சு. நான் சொன்னேன் முதல்ல அந்த சதையில் உள்ள அந்த இன்சுலின் உற்பத்திக்கான பரம்பரலக நீங்க ஈகோ R1ல வெட்டுவீங்களா இருந்தா இப்படி வெட்டுப்பட்டிருக்கும், இப்படி வெட்டுப்பட்டிருக்கும். அதே நொதியத்தை யூஸ் பண்ணி தானே பிளாஸ்மிட்டை வெட்டணும்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஓ, அந்த பிளாஸ்மிட்டை நீங்க வெட்டுவீங்களா இருந்தா இந்த மாதிரி ஒரு இடம் வெட்டி திறக்கும் தானே. இப்ப ரெண்டையும் போட்டா ஈஸியா ஒட்டுமா இல்லையா? ஸ்டிக்கி எண்ட் தானே, ஈஸியா ஒட்டிக்கும். ஒட்டிருச்சு. ஆனால் அருகருகில் உள்ள ரெண்டு, அருகருகில் உள்ள அந்த DNA சங்கிலிகளுக்கு இடையில என்ன பிணைப்பு உருவாக்கப்படும்? பொஸ்போ இரு எஸ்தர் பிணைப்பு. சோ இடைவெளியை அடைத்து ஒட்டுறது தான் யார்ட வேலை? யார்ட வேலை? DNA லிகேஸ்ட வேலை. சரியா? அப்ப DNA ligase அருகருகில் உள்ள இடைவெளிகளை அடைத்து ஒட்டியாச்சு, அடைத்து ஒட்டியாச்சு. சோ இந்த பாருங்க, நீங்க ஒரு மீள சேர்ந்த DNA உருவாக்கிட்டீங்க. மீள சேர்ந்த DNA உருவாக்கிட்டீங்களா இல்லையா? ஓ, அப்ப இது நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஈகோலாயில உள்ள டிஎன்ஏவாவும் இருக்கலாம், இது பிறப்புரிமை மாற்றம் செய்யப்பட்ட ஈகோலாயில் உள்ள DNA இருக்கலாம். அல்லது நான் சொன்னேன் இன்சுலின் உற்பத்திக்கான ரெண்டு பரம்பரை அலகு துண்டங்கள் எடுத்து இந்த துண்டத்தை இந்த துண்டத்தை ஒட்டுறது, ஒட்டி ஒண்ணு எடுப்பீங்க தானே, இது என்னது? மீள சேர்ந்த DNA, ரீகம்பினன்ட் DNA. விளங்குதா? அதுக்கு இந்த உருக்கு கீழே ஒரு எக்ஸ்பிளனேஷன் ஒன்றும் தர்றாங்க, என்ன அந்த உரு அப்படின்னு. ஒரு மீள சேர்ந்த DNA மூலக்கூறை தோற்றுவிப்பதற்காக பாருங்க, ரெண்டு கலர்ல இருக்கு. இப்ப வேற வேற தோற்றுவாய் DNA தான் நீங்க உன்னோட ஒன்னோட சேர்த்து ஒட்டி விட்டுருக்கீங்க. ஒரு மீள சேர்ந்த DNA மூலக்கூறை தோற்றுவிப்பதற்காக ஈகோ R1 மட்டுப்படுத்தல் நொதியத்தை பயன்படுத்தி வெவ்வேறு தோற்றுவாய்களிலிருந்து DNA வெற்றி எடுத்து, அது மனிதன்ல இருந்து ஒரு பரம்பரையில எடுத்தும், மனிதன்ல இருந்து ஒரு DNA தொடரையும் குரங்குல இருந்து ஒரு DNA தொடரையும் எடுத்து ரெண்டையும் சேர்த்திருக்கலாம். சேர்த்தது என்னது? மீள சேர்ந்த DNA.
மனிதனிலிருந்து ஒரு DNA தொடரையும் தவளையிலிருந்து ஒரு DNA தொடரையும் எடுத்து உருவாக்குறது மீள சேர்ந்த DNA. விளங்கு தானே? மட்டுப்படுத்தல் நொதியத்தை பயன்படுத்தி வெவ்வேறு தோற்றுவாய்களிலிருந்து DNA வெட்டி எடுத்து DNA ligase நொதியத்தை பயன்படுத்தி வெவ்வேறு DNA துண்டங்களை சேர்க்கிறோம். என்ன அப்ப கதை விளங்கியிருக்கும். யாரோட கதை? ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் கதையும் லிகேஸ்ட கதையும். லிகேஸ்ட கதை இன்னும் கொஞ்சம் வாசிச்சு பார்ப்போமே நாங்க. அப்ப DNA ligase என்ன செய்யறாரு? மீள சேர்க்கைக்குரிய DNA மூலக்கூறுகளை பெற்றுக்கொள்வதற்காக, ரீகம்பினன்ட் DNA மாலிகூல்ஸை பெற்றுக்கொள்வதற்காக, ஏன்னா மீள சேர்க்கைக்குரிய DNA மூலக்கூறுகளை பெற்றுக்கொள்வதற்காக வெவ்வேறு மூலங்களிலிருந்து பெறப்பட்ட DNA துண்டங்களை DNA ligase நொதியத்தினால் பொஸ்போ இரேஸ்டர் பிணைப்பை ஏற்படுத்தி இணைக்கப்படும். பரம்பரை தொழில்நுட்பத்தில் நாங்க பயன்படுத்துற பொதுவான DNA ligase எதுன்னா T4 DNA ligase. T4 DNA ligase. சரியா? பொதுவாக நாங்க பயன்படுத்துற T4 DNA ligase. இந்த நொதியம் நாங்க எங்க இருந்து பெற்றுக்கொண்டோம் தெரியுமா? ஒரு வைரஸ்ல இருந்து. என்ன வைரஸ்? பாக்டீரியம் விழுங்கி, பாக்டீரியோஃபேஜ்னு சொல்லுவீங்க. அந்த பாக்டீரியோஃபேஜுக்கும் பெயர் இருக்கு, T4 bacteriophage. Bacteriophage. சரியா? பாக்டீரியம் விழுங்கி நீங்க மைக்ரோல படிப்பீங்க. பாக்டீரியம் விழுங்கி எப்படி இருக்கும்னா, பாக்டீரியம் விழுங்கி எப்படி இருக்கும்? ஓ, இந்த அப்படி ஒரு ஐகோசா ஹைட்ரோல் கொண்ட தலை, இப்படி ஒரு பிரதேசம், இந்த இப்படி ஒன்று படிச்சிருக்கீங்க. உள்ளுக்கு டி உள்ளுக்கு பிறப்பு பதார்த்தம் இருக்கும். என்னது? பாக்டீரியம் விழுங்கி. அப்ப இந்த நொதியத்தின் தோற்றம் எது? T4 bacterium விழுங்கி. ரைட். அப்ப இந்த இடத்துல தான் அந்த போஸ்போடைஎஸ்டர் பாண்ட் இல்லை. ஸோ நீங்க DNA லிகேஸை போடுவீங்களா இருந்தா அந்த அந்த அதுக்கு இடையில என்ன தோன்றும்? DNA ligase இனால் விடுபட்ட பிணைப்பு தோற்றுவிக்கப்படும். போஸ்போ இரு எஸ்டர் பிணைப்பை தோற்றுவிக்கிறது அவர்ட வேலை. அந்த படத்தையும் சொல்லியிருக்காங்க பாருங்க, எக்ஸ்பிளனேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க படத்துக்கு கீழே. அருகருகே உள்ள நியூக்ளியோடைட்டுகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை நிரப்ப புதிய போஸ்போ ஈரெஸ்டர் பிணைப்பு ஒன்று தோற்றுவிக்கப்படுதல் தான் யார்ட வேலை? DNA லிகேஸ்ட வேலை. பிள்ளைகள் DNA லிகேஸை பத்தி நாங்க ஏற்கனவே படிச்சிட்டோம். எதுல? DNA ரெட்டிப்புல படிச்சோம். அந்த ஓகசாகி துண்டங்களை இணைக்கிறது. ஓகசாகி துண்டங்களுக்கு இடையில என்ன வேலையை செஞ்சு? போஸ்போ ஈரெஸ்டர் பிணைப்பை ஏற்படுத்துனுச்சு. இங்கேயும் அதே தான், போஸ்போ ஈரெஸ்டர் பிணைப்பை ஏற்படுத்துது. அடுத்து மூன்றாவது நொதியம், மூன்றாவது நொதியம் என்னது? பொலிமரேஸ். அடுத்து மூன்றாவது நொதியம் DNA polymerase. சரியா? ஓ, வளரும் DNA பட்டிகையில் தெரியும் தானே, ஒரு DNA பட்டிகை ஒன்று வளர்ந்துகிட்டு போகுதுன்னு அப்பவுமே வளரும் DNA பட்டிகையில் படித்தகட்டு பட்டிகைக்கு நிரப்புகின்ற டிஆக்சிரைபோநியூக்ளியோடைடுகளை சேர்க்கின்ற நொதியம் இதுவாகும். இது எதுக்கு தேவைன்னா DNA copy பண்றதுக்கு தேவை. அந்த DNA குறுகிய DNA துண்டம் ஒன்று எடுத்தேன், பரம்பரை துண்டம் ஒன்று எடுத்தேன், இன்சுலின் உற்பத்திக்கான பரம்பரை எடுத்தேன். இதை நீங்க பிரதி பண்ணணும் தானே. எப்படி? ரெண்டு மெத்தட்ல, உயிர் உடல் உள்ளுக்கும் அல்லது கண்ணாடி குழல்ல. கண்ணாடி குழல்ல செய்யறதுதான் PCR. அப்ப பிசிஆர்ல மிக்ஸ் ஒன்று போடணும். நாங்க PCR செய்யும் போது அந்த வெப்ப வட்ட சீராக்கின்னு ஒரு உபகரணம் இருக்கும், தெர்மோசைக்கிளர்ன்ற ஒரு உபகரணம். அந்த தெர்மோசைக்கிளருக்கு நிறைய இன்கிரீடியன்ஸ் போடணும், சமைக்கிற மாதிரி, கேக் செய்யற மாதிரி ஒன்று. சரியா? அதுல போட வேண்டிய நொதியம் தான் இந்த DNA polymerase. அப்பதானே அந்த தொடரிய திரும்ப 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 உருவாக்கிட்டு போகும். அந்த நீங்க ஏற்கனவே போட்ட DNA தொடரிக்கு நிரப்புகின்ற தொடரின்னு உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணுமே, அந்த வேலையை செய்யுது. இதனால் இவை DNA பிரதி பண்ணும். ஆகவே இவை பரம்பரை தொழில்நுட்பவியலில் விசேடமாக PCR மற்றும் DNA தொடரியாக்கல் சீக்வென்சிங்ல முக்கியமானது. அப்ப இங்க நாங்க பெற்றுக்கொள்ற DNA polymerase ஒரு பாக்டீரியாலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட பாக்டீரியாலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நொதியம். அந்த பாக்டீரியா பேர் தெர்மஸ் அக்வாட்டிகஸ். தெர்மஸ் அக்வாட்டிகஸ். ஏன் அந்த பாக்டீரியாலிருந்து பெற்றுக்கொள்றோம்? அந்த நான் சொன்ன பிசிஆருக்கு போடணும்ட்டு அந்த பிசிஆர்ல வெப்பவட்ட சீராக்கி கொஞ்சம் வெப்பமாகும், 95 பாய் செல்சியஸ் அல்லது 94 பாய் செல்சியஸ் வரைக்கும் போகும். ஸோ மனித நொதியங்கள்லாம் 30-40 பாய் செல்சியஸ்ல என்ன செஞ்சிடும்? 40 பாய் சிக்கு மேல போகும்போது இயற்கை அகற்றலுக்கு உட்படும். ஸோ 95 பாய் செல்சியஸ்லேயே அது உயிர்ப்பாக இருக்கணும். ஸோ அதனால வெந்நீர் ஊற்றுல வளர்ற பாக்டீரியா ஒன்று தான் அது தெர்மஸ் அக்வாட்டிகஸ். அங்க இருந்து அந்த நொதியத்தை நாங்க பிரிச்சு எடுத்து வச்சிருக்கோம். சரியா? அப்ப Taq DNA polymerase, Taq DNA polymerase மிக பரந்தளவில் பயன்படுத்தப்படும் DNA polymerase ஆகும். இதை யாருல இருந்து எடுத்தோம் நாங்க? தெர்மஸ் அக்வாட்டிகஸ். அப்ப இந்த தெர்மஸ்ல உள்ள டீயும் அக்வாட்டிகஸ்ல உள்ள ஏயும் கியூஐயும் எடுத்து தான் டக்குன்னு நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க, டக். அப்ப இது தெர்மஸ் அக்வாட்டிகஸ் என்ற வெப்பநாடி பாக்டீரியாவிலிருந்து தனிமைப்படுத்தப்படுகின்ற வெப்ப உறுதியான நொதியம். சரியா? தெர்மோஸ்டேபிள் என்சைம் ஒன்று. சரியா? அடுத்த ஒரு நொதியம் இருக்கு. அந்த நொதியம் என்ன தெரியுமா செய்யும்? இப்ப டிஎன்ஏல இருந்து ஆர்என்ஏ ஆக்குறது நீங்க படிச்சிருக்கீங்க, ஆர்என்ஏ பாலிமரேஸ். DNA இருந்து ஆர்என்ஏ ஆக்குறது அந்த டிரான்ஸ்கிரிப்ஷன்ல என்ன ஆர்என்ஏ பாலிமரேஸ் ஒன்று தானே DNA தொடரிக்கு நிரப்புகின்ற ஆர்என்ஏ தொடரியை உருவாக்குச்சு. இந்த வேலையை தலைக்கீழா செய்யற ஒரு நொதியம் இருக்கு. ஆர்என்ஏ ஒன்று கொடுத்தா அது DNA ஆக்கி தரும். எப்படி கதைனா, ஆர்என்ஏ செயின் ஒன்று கொடுத்தா அதை DNA ஆக்கி தரும். அப்ப டிரான்ஸ்கிரிப்ஷனா அது ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷனா? டிரான்ஸ்கிரிப்ஷனுக்கு எதிராக நடக்கிற நிகழ்வு. சோ அந்த நொதியத்துக்கு பேர் ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ். Reverse transcriptase. அப்ப DNA உடன் தாக்கமுறும் நொதியங்களுக்கு மேலதிகமாக ஆர்என்ஏ படித்தகட்டு ஒன்றில் இருந்து DNA ஆக்கக்கூடிய நொதியங்களும் தேவை எங்களுக்கு. ஆர்என்ஏ துண்டம் ஒன்று கொடுக்குறாங்க உங்கள்கிட்ட, அதை நீங்க என்னவா மாத்திக்குவீங்க? DNA மாத்திக்குவீங்க. அப்படி செய்யற நொதியங்களும் இருக்கு. புறமாற்றுகின்ற நொதியம், புறமாற்றுகின்ற நொதியம். சோ இந்நொதியங்கள் புறமாற்று மட்டுப்படுத்தலை மேற்கொள்வதால் இவை ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் என அழைக்கப்படும். விளங்குதானே? ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ் ஏன் பேர் வந்துச்சுன்னு. இது ஒரு mRNA படித்தகட்டிலிருந்து என்னது சிடிஆ டிஎன்ஏன்றது கம்ப்ளிமெண்டரி DNA, mRNA இழைக்கு நிரப்புகின்ற DNA இழை ஒன்றை தோற்றுவிக்கிறது ரிவர்ஸ் டிரான்ஸ்கிரிப்டேஸ். சரியா? உருவாக்க பயன்படும். ஓகே, சரியா? அடுத்த கதை என்னன்னா, DNA அப்புறம் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸை யூஸ் பண்ணி சின்ன சின்ன துண்டங்களா உடைச்சிட்டீங்க. உடைச்ச துண்டங்களை பிரிச்செடுக்கணும். உடைச்ச துண்டங்களை பிரிச்செடுக்கணும். அடுத்த டெக்னாலஜிக்கு போறோம். இப்ப என்ன பாருங்க, மட்டுப்படுத்தல் நொதியங்களினால் DNA கொய்தல் அல்லது வெட்டல் மூலம் வெவ்வேறு பருமனுள்ள DNA துண்டங்கள் கலவையை ஆக்கும். அப்ப நிறைய பருமனுடைய ஒரு மிக்ஸ் ஒன்று இருக்கு. இப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் யூஸ் பண்ணா வெட்டுன்னு சொல்லியிருக்கேன் நான் அது. ஓ, அப்ப DNA finger printing, DNA விரல் அடையாள முறையில் பிசிஆரை பயன்படுத்தி வெவ்வேறு பருமனுள்ள DNA பட்டிகைகள் பெறப்படும். அப்ப பிசிஆர் செஞ்சு டிஎன்ஏட நிறைய கொப்பீஸை நீங்க உருவாக்கிக்குவீங்க. என்ன கொப்பீஸ்? அந்த இன்சுலின் உற்பத்திக்கான பரம்பரை, இன்சுலின் உற்பத்திக்கான பரம்பரை உள்ள கொப்பீஸ் நிறைய உருவாக்கணும் தானே. அதுக்கு நீங்க என்னத்தை யூஸ் பண்ணீங்க? பிசிஆர். முதல்ல எனக்கு அந்த இன்சுலினுக்கான பரம்பரை கண்டுபிடிக்கணுமே. ஏன்னா அப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் போட்டீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் உங்களோட DNA என்ன செய்யும்? பல்வேறு துண்டங்களாக உடைச்சு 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 ஆக்கி விட்டுரும். அந்த துண்டத்திலிருந்து உங்களுக்கு தேவையான அந்த துண்டத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு தேவையான துண்டத்தை மட்டும் பெற்றுக்கொள்ளணும். என்ன செய்வோம் பார்ப்போம். அடுத்த ஸ்டெப்புக்கு சொல்றது அக்ரோஸ் ஜெல் மின்னயனம், அக்ரோஸ் ஜெல் எலக்ட்ரோஃபோரோசிஸ். எனவே DNA உடனான பல பிரயோகங்களில் DNA மூலக்கூறுகளை வேறாக்கல் முக்கியமானதாக இருக்கும். அந்த DNA நாங்க அந்த விருப்புக்குரிய DNA பெற்றுக்கொள்றது இந்த வேலையில் செய்ய போறோம். ஜெல் தாயம் ஒன்றில் பல்வேறு பருமன் கொண்ட DNA துண்டங்களை வேறாக்கல் இதை செயற்படுத்துவதற்கான மிகவும் நடைமுறைக்குரிய வழியாகும். சரியா? அப்ப அந்த DNA துண்டங்களை, நிறைய DNA துண்டங்கள் இருக்கு, அதுல உங்களுக்கு தேவையானது பிரிச்சு எடுக்கணும். தேவையானது பிரிச்சு எடுக்கிறதுக்கு நாங்க செய்யற வேலை தான் அக்ரோஸ் ஜெல் மின்னயனம்.